சிக்கன் பிரியாணியா?
ம் ஜுரம் இப்படி அடிக்குது, உனக்கு சிக்கன் பிரியாணி கேக்குது.
அம்மா, ஃபீவருக்கு பெஸ்ட் மெடிசன் சிக்கன் பிரியாணி தானே.
அது எக்ஸாம் ஃபீவர், இந்த ஃபீவர் கிடையாது. இன்னைக்கு ரசம் தான்.
ரசமா? சண்டே அதுவுமா?
நியாயமா உங்களுக்கு விஷம் தான் வச்சிருக்கணும். லீவ் அதுவுமா என்ன வெளியில போக விடாம இதே வேலையவா ரிப்பீட்டடா செய்ய வைக்கிறீங்க.
ரசம் செய்யறதும் நீங்க சொல்றதும் ஈக்குவல் தான்மா.
ஓடி போயிடு. வழக்கமா நம்ம வந்து மருந்து குழம்பு, அதான் அந்த பூண்டு மிளகு குழம்பு தான் வைப்பேன். இன்னைக்கு சண்டேவா போயிடுச்சு, அதுவும் லாங் லீவா வேற போயிடுச்சு.
போட்ட பிளான்ல எல்லாம் மண் விழுந்துருச்சு.
அதுக்காகவே அப்புறம் நான் பழி வாங்குறதுக்கு பூண்டு மிளகு குழம்பு பண்றேன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இந்த மருந்து குழம்பு ரெசிபியும் இருக்கு. It is very effective. Already upload பண்ணிருக்கேன், ரீ அப்லோட் பண்ணிருக்கேன், மறக்காம அதையும் பாத்துருங்க.
அதெல்லாம் எப்படியும் பார்க்க மாட்டாங்க.
பூண்டு மிளகு குழம்புக்கும் இதுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் சொல்ல முடியாது. ஒரு பெரிய டிஃபரன்ஸ் வந்து சிக்கன் தான். தக்காளி அது கூட அரைக்கணும்னு இல்லை, பட் பல்ஸ் பண்ணி போட்டா இன்னும் கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கும். ஏன்னா இதுல நம்ம வந்து புளி சேர்க்க போறது இல்ல. கொஞ்சம் எலும்பா எடுத்து வச்சுக்கலாம். யூஸ்வலா குக்கர்ல போட்டு ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்ல வச்சு அப்படியே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் சிம்லயே இருந்ததுன்னா அது வேற மாதிரி ஒரு டேஸ்டா தான் இருக்கும். பட் இன்னைக்கு I mean not in mood.
அது சிக்கன் சூப்புடி.
சரி, சிக்கன் ரசத்தை நீங்க வந்து இங்கிலீஷ்ல எப்படி சொல்வீங்க?
சூப்பு.
சூப்பு தானே? அதான் அதேதான் சிக்கன் ரசம் தானே. இந்த எலும்பு வந்து ஒரு ரெண்டு தட்டு நசுக்கி அப்படியே போடலாம்.
தமிழ்ல ரசம். ம்.
எல்லாமே செய்யலாம். ஆனா அதுக்கெல்லாம் நம்ம ஒரு மூட்ல இருக்கும். தாராளமா இந்த மிக்சி ஜாரெல்லாம் நம்ம வந்து தண்ணி ஊத்தி ஃபுல்லா ஒரு டூ கப்ஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். அந்த பேஸ்ட் எல்லாம் வந்து அந்த பவுடர் எல்லாம் வந்து வேஸ்ட் ஆக்காம இப்படி தண்ணி அதுலயே ஊத்தி. உங்க மம்மி ஒரு வாட்டி என்கிட்ட மிக்சிய கழுவி அதுல ஊத்துமா அப்படின்னாங்க. தாளிச்சிட்டு அந்த பேனை கிளீன் பண்ணி போடுவோம் இல்லையா, மிக்சியில ஊத்தி அப்படி ஊத்துனா இப்படி பார்த்தாங்க, என்னம்மா அதுவும் மட்டன் குழம்பு.
ரசத்துக்கு மிக்சியில் தெரியல.
ஓ my God, இதெல்லாம் சென்சார்ல கட் பண்ணிடுவேன், போட மாட்டேன். ஸோ அவ்வளோ சிம்பிள் தான் இந்த ரெசிபி. டூ கப்ஸ் கிட்ட தண்ணி ஊற்றணும். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கப் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்ட விட்டுட்டு switch off the stove and add some coriander leaves. கொஞ்சம் வேணா லெமன் ஜூஸும் ட்ரிசில் பண்ணிக்கலாம். இந்த வாட்டி ஏதாச்சும் டிஃப்ரெண்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானா ஒரு ட்ரையல் அண்ட் எரர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். ஜஸ்ட் சீசனிங் வந்து green chilli and red chilli, half an onion, curry leaves, pepper and chillies மட்டும் தான் இதுல ஸ்பைஸ், சால்ட், ஜிஞ்சர் கார்லிக் வந்து நசுக்கி போட்டிருக்கேன்.
அப்ப என்ன பேர் வைக்கிறதுக்கு?
இதுக்கு வந்து ம்
சிக்கன் மூணு வச்சுது.
சிக்கன் it's actually nice.
Chicken சிக்கன் சிக்கன்.
எனக்கு கொடுத்தா ரெண்டு வாட்டி வாங்கிக்கல போங்க. நினைச்ச பிளான் நடக்கலன்னா கிடைச்ச பிளானை ஏத்துக்க வேண்டியதான். வெளில போனா கூட இதுல இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் கிடைக்காதுல்ல.
You just say stuff to make yourself feel better.
வேற என்னடா பண்ணி தொலைறது? சரி, it's okay. I more than happy to do this for you guys.
No, you're not.
நல்லது நடக்கும்போது ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு யாரும் யோசிக்கிறது இல்லை. அதே மாதிரி கஷ்டங்கள் வரும்போதும் அப்படி யோசிக்காம இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப அழகா தெரியும்.